அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் மிஸ்டர் மனைவி சீரியலிலிருந்து நடிகை ஷபானா திடீரென்று விலகியதைத் தொடர்ந்து அவருக்கு பதிலாக யார் நடிக்க உள்ளார் என்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கு. அந்த வகையில் நடிகை ஷபானா ஜீ தமிழில் ஒளிபரப்பான செம்பருத்தி சீரியலில் நடித்ததன் மூலம் தமிழில் அறிமுகமானார். அந்த சீரியல் முடிவுக்கு வந்ததை அடுத்து சன் டிவியில் மிஸ்டர் மனைவி என்கிற சீரியலில் ஹீரோயினியாக நடிக்க கமிட்டானார். கடந்த ஆண்டு மார்ச் மாதம் தொடங்கப்பட்ட இந்த சீரியல் ஒரு ஆண்டை கடந்து வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீரியலில் நடிகர் பவன் ரவீந்திரநாத்துக்கு ஜோடியாக அஞ்சலி தேவி என்கிற கேரக்டரில் நடிகை ஷபானா நடித்து வந்தார். அதே போல நடிகை ஷபானா பாக்கியலட்சுமி சீரியல் மூலம் பிரபலமடைந்த நடிகர் ஆரியனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். நடிகர் ஆரியன் இப்போது ஜீ தமிழில் மீனாட்சி பொண்ணுங்க சீரியலில் கதாநாயகனாக நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் தான் சில தினங்களுக்கு முன்பு மிஸ்டர் மனைவி சீரியலில் இருந்து தான் விலகுவதாக ஷபானா அறிவித்திருந்தார். ஷபானா என்ன காரணத்துக்காக விலகினார் என்பதை பற்றி தெளிவாக கூறாததால் அவருடைய ரசிகர்கள் அவர் கர்ப்பமாக இருப்பதாகவும் அதனால் தான் சீரியலில் இருந்து விலகிவிட்டார் என்றும் செய்திகளை பரப்பிவிட்டனர். அதனால் அதிர்ச்சி அடைந்த ஷபானா தான் கர்ப்பமாக இல்லை என்றும் தான் சீரியலில் இருந்து விலகுவதற்கு காரணம் அதுவல்ல என்றும் விளக்கம் கொடுத்திருந்தார். அதோடு தான் சீரியலிருந்து விலகும் முடிவை நன்றாக யோசித்துத்தான் எடுத்தேன் என்றும் தான் விலகுவதற்கு சீரியல் தரப்பில் இருந்தோ அல்லது சேனல் தரப்பில் இருந்தோ எனக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கவில்லை, நான் என்னுடைய எதிர்கால ப்ராஜெக்டுக்காகத்தான் விலகினேன் என்று விளக்கம் கொடுத்திருந்தார். இப்படியான நிலையில் இனி அஞ்சலி கேரக்டரில் யார் நடிக்க போகிறார் என்ற அப்டேட் கசிந்திருக்கு. அதாவது இனி அஞ்சலி கேரக்டர் நடிகை தேவ்ஜானி மோடக் நடிக்க இருக்கிறார் என்று தெரிகிறது. சன் டிவியில் ஒளிபரப்பான ராசாத்தி சீரியலில் நடிகை பவானிக்கு பதிலாக இவர்தான் நடித்திருந்தார். அதே போல வானத்தை போல சீரியலில் சந்தியாவாக தேவ்ஜானி கலக்கி கொண்டிருந்தார். ஆனால் திடீரென்று அவர் சீரியலில் இருந்து வெளியேறிவிட்டார் என்று கூறப்படுகிறது. சீரியலில் இப்போது சந்தியா கேரக்டர் அதிகமாக காட்டப்படுவதில்லை. இந்த நிலையில் இவர்தான் இனி அஞ்சலியாக மிஸ்டர் மனைவி சீரியல் நடிக்க இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இவர் நடித்த காட்சிகள் இனி விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.